பிள்ளைகள் வரதுக்கு முன்னாடி காப்பியை போட்டு வைக்கணும். வந்தது என்னமா திங்க இருக்குன்னு வந்து நிற்கும். எம்மா எங்க இருக்கிறீங்க? அதுக்குள்ள மணி 4 ஆயிட்டா. பிள்ளை கூப்பிட்ட மாதிரி சவுண்டு கேக்கு. எம்மா ஸ்கூல் முடிஞ்சு வந்தாச்சு. மணி அதுக்குள்ள 4 ஆயிட்டா. ஏம்மா நாங்க வீட்டுக்கு வந்தது உனக்கு பிடிக்கலையோ? அப்படி இல்லை மக்களே, வந்ததும் வயிறு பசிக்கேன்னு நிப்பீங்களா, அதான் காஃபி போட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சிடலான்னு நினைச்சேன். அப்படியா? என்ன ஸ்நாக்ஸ்மா செய்ய போறிய? பஜ்ஜி போட்டு தரட்டுமா? பஜ்ஜி மாவு இருக்கு, வாழைக்காய் இருக்கு, பஜ்ஜி போட்டு தாரேன், காஃபி போட்டு தாரேன்னு. ஆ சரிம்மா, சீக்கிரத்தில் போடுங்க. எங்களுக்கு நாளையிலிருந்து இன்டர்னல் எக்ஸாம் ஆரம்பிக்கு, டியூஷனுக்கு போய் சீக்கிரத்தில் படிக்கணும். ஓ, நாளையிலேருந்து இன்டர்னல் எக்ஸாம் ஆரம்பிக்கு? ஆமாம்மா. சரி, உங்க அண்ணன் எங்க இன்னும் வரல? அவன் மெதுவா அண்ணனடை போட்டு வருவான். அவன் கூட உள்ளன கூட பேசி சிரிச்சு விளையாடி நின்று வருவான். சரி மக்களே, நீ போய் மேல் கழுவிட்டு துணியை மாத்தின, அதுக்குள்ள அம்மா காஃபி போட்டு பஜ்ஜி போட்டு வச்சிருவேன். சரிம்மா, பஜ்ஜி பொடியேன்னு நேரம் ஆக்கிறாதீங்க, 5 மணிக்கு நான் டியூஷன் போயிருவேன். சரி சரி, ஒரு 10 நிமிஷத்துல போட்டுட்டு தாரேன், போ. பஜ்ஜி போட்டு காபி போட்டாச்சு, என்ன அந்த நவீன காணல. ஸ்கூலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு வருவானோ, வேற எங்கேயும் வழியில நின்றுட்டு வருவானோ தெரியல. எம்மா அண்ணன் என்ன வரலையா? ஆமாட்டி, அவன் என்னத்த செய்யா, என்ன வரல? நீ வந்து அரை மணி நேரம் ஆக போகு. அதான் சொன்னேன்லாமா, அவன் எங்கெல்லாம் நின்று யாரெல்லாம் பார்த்துட்டு வரானோ தெரியல. அப்படி யாரை நின்று பார்த்துட்டு வருவான்? நீ ஒரு நாள் ஸ்கூல் முடிஞ்ச பிறகு அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி பாரு, அவன் யாரெல்லாம் பார்த்துட்டு வரான், எங்கெல்லாம் நின்றுட்டு வரான், என்னெல்லாம் செஞ்சுட்டு வரான்னு உனக்கு தெரியும். சரிம்மா, காஃபி பஜ்ஜிலாம் இருக்கு, நீ குடிச்சிட்டு டியூஷனுக்கு போ, அவன் வரட்டும், என்ன செய்யான்னு பார்ப்போம். எம்மா நான் அங்க இருந்து டிவி பார்த்துட்டு இருக்கேம்மா, காஃபியும் பஜ்ஜியும் கொண்டு வாங்க. 10 நிமிஷத்துல டியூஷனுக்கு போகணும், அதுக்குள்ள டிவியையும் பாத்துறணும், அப்படிதானே? டிவி பார்க்காம டியூஷனுக்கு போனா மனசே கேட்காதுமா, அதனால கொண்டு வாங்க, நான் அங்க போறேன். என்ன பிள்ளைகளோ தெரியல, போற வழியில அந்த காஃபியும் பஜ்ஜியும் எடுத்துட்டு போனானேயா, அது ஒருத்தர் அவ பின்னாடி கொண்டு போகணும். சூடோடி காஃபியும் பஜ்ஜியும் எப்படி இருக்கு! டெய்லி ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தந்தா நல்லா தான் இருக்கும். எப்பப்பப்பா, காப்பியோட டேஸ்டே டேஸ்ட் தான். என்ன ருசியா செஞ்சு தந்திருக்காங்க, ஏலக்காலாம் போட்டிருக்கவம்மா. ஆஹா, பஜ்ஜிலாம் வச்சு தின்னுட்டு இருக்கா. வந்துட்டான். இவ்வளவு நேரம் எங்கல போனா? கொஞ்சமாவது அண்ணேன்னு ஒரு மரியாதை தரலாம். லேயல்ல மரியாதையோட பேசாம் டி. உனக்கு தானே நல்ல மரியாதை தரலாம், பெரிய மினிஸ்டரு. பா, உன்னை அம்மா தேடிக்கிட்டே இருக்காவ. இவ்வளவு நேரம் எங்க போனா? அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு தேவையில்ல, நான் அம்மாட்ட சொல்லிக்கிறேன்.
பஜ்ஜில கை வைக்காத, எனக்கு கெட்ட கோபம் வரும். பஜ்ஜி வேணும்னா அம்மாட்ட கேளு போ.
அஞ்சு பஜ்ஜியை நீ ஒத்தைக்கு திம்பியோ? ஒரு பஜ்ஜி எடுத்து திங்கதான் செய்வேன். என்ன செய்வா? ஞம் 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 ஞம், என்ன டேஸ்டா இருக்குப்பா. சுட சுட பஜ்ஜி திங்கதே ஒரு தனி டேஸ்ட் தான். பஜ்ஜி எடுக்கப்படாதாம்ல பஜ்ஜியே.
என் பஜ்ஜி என்கிட்ட தாயம்ல. எதுக்குல ஏன் பஜ்ஜி எடுக்கா? உள்ள போய் எடுத்து தின்னா.
அன்னையில ஒரு மரியாதை கூட இல்ல. பஜ்ஜி எடுக்கப்படாதாம்ல. என்ன எடுத்து திம்பேன்ட்ட? என்ன பண்ணுவா?
ஏம்ல நவீனு எனக்குள்ள பஜ்ஜி எடுக்கா? எம்மா எம்மா, எதுக்கிட்ட இப்படி அலறியா? உன் மொவனை பாரு, வந்ததுல இருந்து என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டே இருக்கான்.
இட்டு சுபி, உன்கிட்ட என்கிட்ட சண்டைக்கு வந்தேன். பஜ்ஜி தானே எடுத்து தின்னேன், எதுக்கு இப்படி போய் சொல்லியா?
என் பஜ்ஜி இங்க வச்சிரு.
அதெல்லாம் ஒண்ணும் வைக்க முடியாது. ஆமா, எதுக்கு இப்ப கைய வாங்கினா? நான் உன்கிட்ட பேசிட்டு தானே இருந்தேன்.
நீ என் பஜ்ஜி எடுத்து தின்னுகிட்டே இருப்பா, நான் பார்த்துட்டே இருக்கணுமோ?
கைய வாங்கியா? பாரு, இன்னைக்கு உன் கையை இருக்கான்னு. கைய வாங்கியா? கைய முறிச்சிருவேன் பாத்துக்க.
என் கை வலிக்கு எம்மா. இல்ல அங்க என்னெல்லாம் சண்டை நடக்கு? வீட்டுக்கு வந்தது கூட தெரியாது, அதுக்குள்ள இங்க இவ்ளோ சண்டை நடக்கு. வாழ இன்னைக்கு அம்மாட்ட நீ செத்தா. இல்ல நவீனு, இங்க என்ன நடக்கு?
எம்மா வாமா.
என்னல பல்லடம் முடிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆவு, வந்தது கூட தெரியாது, இவ்ளோ பெரிய சண்டை நடக்கு, அவ இழுவிட்டு இருக்கா.
ஒண்ணு இல்லம்மா, அவ சும்மா கிடந்து எழுதிட்டு இருக்கா. ஒரு பஜ்ஜி எடுத்து தின்னுமா, அதுக்கு தான் அவ என்கிட்ட சண்டைக்கு வாரா.
கை வலிக்கு, கை வலிக்கு.
இட்டு சுபி, சும்மா அழுது நடிக்காத என்ன, லேசா தானே அடிச்சேன். எம்மா, எதுக்குமா என்ன அடிக்கா?
எதுக்குல கை நீட்டினா? கைய நீட்டாத நீட்டாதன்னு எத்தனை நாள் சொல்லியாச்சு, பேசி வாயோடி நுப்பாட்டுன்னு சொல்லியாச்சு. எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு கையை நீட்டியா?
எம்மா, நீங்க பாத்தீங்களோ? முதல்ல அவ தான் கையை நீட்டினா.
எதுக்கு நீ கை நீட்டினா? ஏன் பஜ்ஜி எடுத்து தின்னாமா, உள்ள போய் எடுத்து தின்னுன்னு சொன்னேன், கேட்காம ஏன் பஜ்ஜி அவ்வளத்தையும் எடுத்து எடுத்து தின்னுட்டே இருக்கான்.
எத்தனை பஜ்ஜி வச்சிருக்கா, ஒரு பஜ்ஜி எடுத்து தின்ன அவளுக்கு என்னவா?
ரெண்டு பிள்ளைகளும் ஒரு காசுக்கு உதவ மாட்டிய, ஒரு பஜ்ஜி எடுத்து தின்னாதான் என்ன டீ? எதுக்கு நீ கை வாங்கினா?
அதானே கேளு நல்லா.
ஆமா மைனரு, நீ எதுக்கு ஸ்கூல் முடிஞ்சு இவ்வளவு லேட்டா வந்தா? வந்தா சரி, உனக்கு பஜ்ஜி வேணும்னா நீ என்கிட்ட வந்துலாம் கேட்கணும். எதுக்கு அவ தட்டுல இருக்கிறத எடுத்து திங்கா?
ஏம்மா இப்படி சொல்லியா? நம்ம வீட்ல உள்ள பஜ்ஜி தானே, எங்க இருக்கிறது தின்னா என்ன?
பெரிய யோக்கிய மாதிரி பேசாத. நீ இதுல இருந்து தின்னுட்டு இருந்தா அவளை எடுக்க விடுவியா?
உனக்கு அவ மேலதாம்மா பாசம், எப்ப பார்த்தாலும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசு.
போ, உள்ள போய் முதல்ல துணியை மாத்தல. துணியை மாத்திட்டு காப்பியை குடிச்சிட்டு டியூஷனுக்கு பா. நாளையில இருந்து எக்ஸாம் ஆம்லா.
எக்ஸாம்னு யாரும்மா உனக்கு சொன்னா? எங்களுக்கெல்லாம் சொல்லல.
இவ பொய் சொல்லியாமா, இவ டீச்சர் சொல்லி விட்டாவ, உங்க அண்ணன் ஒண்ணுமே படிக்க மாட்டேக்கான், நாளையில இருந்து எக்ஸாம்ல ஒழுங்கா எழுத சொல்லு, உங்க அம்மாட்ட சொல்லி படிக்க சொல்லுன்னு சொன்னாவ.
இது சுபி, எதுக்கு இப்படி பொய் சொல்லியா? உன்னை அடிச்சேன்னு இப்படி சொல்றியோ?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல. உங்க டீச்சர்ட்ட போய் கேட்டு பாரு, உங்க டீச்சர் தான் சொன்னாவ.
எம்மா, இவ சும்மா சொல்லிட்டு கிடப்பாமா. எங்க டீச்சர்லாம் அப்படி சொல்லவே மாட்டாவ. நல்லா படிக்கேன்னு தான் சொல்லுவாவ. நீ வேணா வந்து கேட்டு பார்க்கறியா? சுபி, நான் உன்னை அடிச்சேன்னு சும்மா தானே சொன்னா.
தூர போயிரல, இனி என்கிட்ட பேசாத. நீ படி, படிக்கலனா போ. நாளைக்கு நான் டீச்சர்ட்ட சொல்லிக்கிடுவேன் எதுனாலும். நீ நான் படிப்புல பெரிய ராஜா தான், எல்லா தடவையும் ஃபர்ஸ்ட் மார்க் தானே எடுத்துட்டு வருவா. ஒழுங்கா டியூஷனுக்கு போய் படிக்க வேலை வரல. நாளைக்கு எக்ஸாம்ல இதான் மார்க் குறையிட்டு நீண்டுட்டு இருக்க அந்த ரெண்டு முடியையும் பிடிச்சி ஆட்டிடுவேன்.
எந்த டீச்சர் சொல்லி கொடுத்துச்சுன்னு தெரியல, வாயை வச்சுட்டு இருக்க முடியாது போல.
என்னல முணுமுணுத்துட்டு இருக்கா?
ஒண்ணும் இல்லம்மா, மறந்துட்டேன். இன்டர்வல் பீரியட்ல வந்து சொன்னாவ, நாளைக்கு தமிழ் எக்ஸாம், அதைத்தான் யோசிச்சுட்டே இருந்தேன்.
வாயில வரதெல்லாம் பொய். யோசிப்பானல்ல யோசிப்பு. போல, போய் பரப்பிடு போ. ரெண்டு பேர்த்துக்கும் அப்பாட்ட நீங்க சொல்லி கொடுத்துட்டு வரட்டு அவரு. நான் என்னமோ பண்ணேன், என்னையும் சேர்த்து சொல்லி கொடுப்பேன்னு சொல்றியே. நீ உடனே இழுவாத. காப்பியை குடிச்சுக்கிட்டு டியூஷன்ல போய் படிக்க வழியை பாரு போ. நீனும் போல.
எரிச்சலா இருக்குப்பா. மாசத்துல ஒவ்வொரு தடவையும் பரீட்சை பரீட்சைன்னு சொல்லிட்டு உயிரைத்தான் வாங்கியாவ. நீ டியூஷனுக்கு போனா அந்த டியூஷனுக்கு வேற இருக்க விட மாட்டாவ, மண்டையில கொட்டிக்கிட்டே இருப்பாவ.
இடத்த விட்டு காலி பண்ணியானான்னு பாரு. நின்ன இடத்துல நின்னு தேய்ச்சிக்கிட்டே தான் இருக்கான்.
எம்மா போறேன், என் காப்பியும் பஜ்ஜியும் கொண்டுட்டு வா.
அங்க இருக்கு, வேணும்னா எடுத்து குடி. கையில ஒண்ணு குடுக்கணுமா கையில? வேணும்னா எடுத்து தின்னுட்டு போ.
எதுக்கும்மா இப்படி சொல்லியா? உனக்கு என் மேல பாசமே இல்ல. எப்ப பார்த்தாலும் அந்த சுபி மேலதான் உனக்கு பாசமாவே இருக்கு.
யாரு மேல எனக்கு பாசமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ரெண்டு பேரும் ஒழுங்கா படிச்சு ஒரு வேலைக்கு போற வழியை பாருங்க. இப்படி வீட்டுக்குள்ள கிடந்து சண்டை போட்டு சண்டை போட்டு உயிரை வாங்காதீங்க. மண்டை குத்து தான் வருது உங்க ரெண்டு பேர்த்தால.
10ஆம் கிளாஸ் படிக்கிறதுக்குள்ள வேலைக்கு போக சொல்லியாவ.
ரெண்டு பேரும் காப்பியையும் பஜ்ஜியும் தின்னுக்கிட்டு கிளம்பி போங்க. பஜ்ஜியும் காப்பியும் தான் இவளுக்கு ஒரு குறைச்சல். பிள்ளைகள பாவம்னு சாயங்காலம் ஏதாவது செஞ்சு கொடுப்போம்னு நினைச்சா என்னத்தை செஞ்சாலும் சண்டை தான், தலை இழுத்து.